அனைவருக்கும் காலை வணக்கம். நான் இப்போ திருவனந்தபுரம் பேருந்து நிலையத்திலிருந்து கொல்லத்துக்கு பயணித்துக்கிட்டு இருக்கேன். மார்த்தாண்டத்திலிருந்து காலமே 10 மணிக்கு கிளம்புனது. இப்போ மணி 11:20 ஆயிருச்சு. இன்றைக்கி எங்கே போகிறேன்னு சொன்னால், கொல்லத்தில் ஒரு பீச் இருக்குது. அந்த பீச்சை பார்க்குறதுக்கு போகிறோம். இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமை. நமக்கு திருவனந்தபுரத்துலேருந்து கொல்லத்திற்கு பேருந்து கட்டணம் 86 ரூபாய் வந்துருச்சு. இந்த திருவனந்தபுரத்துலேருந்து கொல்லத்துக்கு வர நான்கு வழிச்சாலை வேலை நடந்துகிட்ருக்கிறனால வாகனங்கள் எல்லாமே ரொம்ப மெதுவாக தான், ரொம்ப லேட்டாக தான் போயிட்டுருக்கு வேறு. நாம் கொல்லம் பக்கம் வந்துட்டோம். இந்த பாலத்துக்கு அடியில் வந்து இரவு நேரங்களில் நல்லா விளையாடுறதுக்கு கணக்காக நல்லா செட் பண்ணியிருக்காங்க. யூடியூப்லலாம் நிறைய வீடியோஸ் போட்டிருக்காங்க. ஏன்னா இரவு ஃபுல்லாகவே இதில் யாருக்கு வேணாலும் விளையாடுற மாதிரி நல்ல லைட் செட்டிங் எல்லாம் பண்ணியிருக்காங்க இந்த பாலத்துக்கு அடியில். இப்போ நம்ம கொல்லம் பேருந்து நிலையத்தில் வந்துட்டோம். மத்தியானம் 1 மணி ஆயிடுச்சு. இங்கேருந்து கொல்லம் கடற்கரைக்கு போகிறதுக்கு நேரடி பேருந்து இல்லை. ஒரு 200 மீட்டர் நடக்கணும். நம்ம நடந்து வேறு பேருந்தில் ஏறிட்டோம். அங்கேருந்து சின்ன கடை நடந்து வந்துக்கலாம். ஆனால் மத்தியானம் வெயில் ரொம்ப இருக்கிறதுனால தான் நான் பஸ்ஸில் வந்தேன். சின்ன கடை ஜங்ஷனில் இறங்கணும். இதுதான் அந்த சின்ன கடை ஜங்ஷன். இங்கே வந்து ஒரு கிளாக் டவர் இருக்குது பாருங்கள். இந்த கிளாக் டவர் வந்து 1944இல் வந்து நிறுவப்பட்டிருக்கு. இங்கேருந்து ஆட்டோ எடுத்துகிட்டு போக சொன்னாங்க. நான் வந்து மெதுவாக நடந்து போகிறேன் பாருங்கள். மணி வந்து 1:30 ஆயிடுச்சு. இங்கே ஒரு போர்டு வச்சுருக்காங்க, பீச்சுக்கு இந்த வழியாக போகணும்னு சொல்லிக்கிட்டு. நம்ம அந்த வழியே நடந்து போயிட்டே இருக்கிறோம். இப்போ இந்த பக்கம் இடது பக்கம் ஒரு ரோடு திரும்புது பாருங்கள். இந்த ரோட்டில் இருந்து ஒரு 0.4 கிலோமீட்டர்ஸ் தான் இங்கே போர்டு போட்டிருக்காங்க. அதனால் நமக்கு நடந்தே வந்துடலாம். இங்கே இந்த ஆட்டோ பிடிக்கிறதுக்கு தேவையில்லை. அப்புறம் சின்ன பிள்ளைங்கெல்லாம் வந்தால் பிள்ளைங்களை கூட்டிகிட்டு வந்து ஆட்டோ எடுத்து வர்றது நல்லது. ஏன்னா அவங்க இவ்வளோ தூரத்துக்கு நடந்துருக்க மாட்டாங்க. அந்த வெயில் வேறு இருக்குது.
நம்ம முன்னாடி அந்த கடல் பகுதி தெரியுது பாருங்கள். இதுதான் அந்த கடல் பகுதி. இது மத்தியானம் ரொம்ப வெயில் இருக்கிறனால இந்த கடல் பகுதியில் ஆட்களே இல்லை. அங்கங்கே ஒவ்வொருத்தவங்க இருக்காங்க. அந்த ஒரு சில மரங்கள் தான் நிற்கிது. அந்த மரத்துக்கு மூட்டில் எல்லாம் இருக்கிறாங்க. இப்போ வந்து மணி வந்து 1:45 ஆயிடுச்சு. 1:45க்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள் அந்த பீச். இப்போ ஒரு சில கடைகள் தான் திறந்துருக்காங்க. இன்னும் நிறைய கடைகள் வந்து ஓப்பன் பண்ணலை. இங்கே முதல் உதவிக்கு எல்லாம் வந்து ஒரு ரூம் எல்லாம் வச்சுருக்காங்க. வண்டியெல்லாம் பார்க்கிங் பண்ணுறதுக்கு நிறையவே ஏரியா இருக்குது பாருங்கங்க. நடந்து முன்னாடி போயிட்டுருக்கும்போது இடது பக்கத்தில் ஒரு பார்க் இருக்குது, சின்ன பிள்ளைங்களுக்கான பார்க்கு. ஆனால் அது ஃபுல்லாகவே க்ளோஸில் தான் இருக்குது. இந்த பார்க்கில் வந்து ஒரு கடல் கன்னி சிலை வந்து இருக்குது. கடல் கன்னியா இல்லை வேறு ஏதாவது பெயர் வச்சுருக்காங்கன்னு தெரியலை. ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப பெருசாக இருக்குது. ஆனால் நல்லா அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த இடத்துல ஒரு மண்டபம் வச்சுருக்காங்க. நல்லா அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இதில் பிளாஸ்டிக் கழிவு போடுறதுக்கு ஒரு பாட்டில் போல் இரும்பு கம்பியால் ஒரு வடிவம் செஞ்சு வச்சுருக்காங்க. இது ஆபத்தான பகுதின்னு ஒரு எச்சரிக்கை பலகை வச்சுருக்காங்க.
இந்த கடல் பகுதிக்கு என்ன சிறப்புன்னா, பட்டம் விடுறது தான் சிறப்பாம். இங்கே வந்து நிறைய பேர் வந்து பட்டம் செஞ்சு விற்பனை செய்வாங்களாம். ஒரு பட்டத்துக்கு விலை வந்து 50 ரூபா. அது வந்து யார் வேணாலும் வாங்கி பறக்க விட்டுட்டு போவாங்க போல். இப்போ தான் இங்கே வந்து கொஞ்சம் ஆட்கள் வந்துட்டுருக்காங்க. இங்கே வந்து ஒரு அக்வேரியம் எல்லாம் இருந்திருக்கு. அது எல்லாமே இப்போ வந்து க்ளோஸில் இருக்குது. நம்ம வந்த சின்ன கடை பேருந்து நிலையத்திலேருந்து இங்கே வந்தோம்னு சொன்னால் இந்த இடத்துல இறங்கிக்கலாம். இப்போவே இந்த சின்ன பிள்ளைங்க எல்லாம் வந்து பட்டம் எல்லாம் வந்து வாங்கி பறக்க விட்டுட்ருக்காங்க. இப்போ வந்து மணி வந்து 4 ஆயிடுச்சு. இப்போ கூட்டம் வந்து அதிகம் ஆகிட்டே இருக்குது பாருங்கள். நிறைய கடைகள் வந்து இப்போ வந்து புதுசு புதுசாக ஓப்பன் பண்ணிட்டாங்க. பாருங்கள், நேரமே எப்படி இருந்து இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ பட்டம் விற்கிறதுக்கும் நிறைய பேர் வந்து இங்கே வந்துட்டாங்க. இப்போ நிறைய பேர் பட்டம் வந்து பறக்க விட்டுருக்காங்க. நம்ம கேமராவில் அது தெரியல, ஆனால் நேரடியாக பார்த்தா நல்லா இருக்குது இந்த இடம். இப்போ பார்க்குறதுக்கு நிறைய நிறையன்னா ஒரு 50-100 பட்டம் இருக்கும், பறந்துகிட்டே இருக்குது. பக்கத்தில் ஒரு சர்ச் இருக்குது. நல்லா அழகாக இருக்குது இங்கேருந்து பார்க்குறதுக்கு. இந்த இடத்துல இவ்வளோ ஆட்கள் இருந்தும் இங்கே ஒரு சிலரை பாருங்கள், எல்லோரும் போடுற வேஸ்ட்டை வந்து பறக்கிறாங்க. அவங்களெல்லாம் நம்ம பாராட்டி தான் ஆகணும். ஏன்னா எந்த கூச்சமும் பார்க்காம வந்து எல்லோரும் போட்டிருக்க அந்த வேஸ்ட்டை எல்லாம் எடுத்து அந்த வேஸ்ட்டு அது போடுற இடத்துல தூக்கி போடுறாங்க. ஆனால் இந்த மாதிரி இடங்களுக்கு நாமும் கண்டிப்பாக போகிற டைமில் தயவு செஞ்சு இந்த வேஸ்ட்டை எல்லாம் வந்து கண்ட கண்ட இடங்களில் போடாமல் அதுக்கான ஒதுக்கப்பட்ட இடங்களில் ஒதுக்குறது ரொம்ப நல்லது. இந்த சின்ன பிள்ளைங்க விளையாடுற அந்த காற்றாடி பாருங்கள், நிறைய வச்சுருக்காங்க இந்த மணல் பகுதியில். அது பார்க்குறதுக்கு அந்த காற்றுல சுற்றுற டைமில் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது.
சாயந்தரம் 5:30 ஆயிருச்சு. எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு பாருங்கள். இந்த கடற்கரை அவ்வளோ அழகாக இருக்கான்னு கேட்டால் இல்லைன்னு சொல்லுவேன். ஆனால் என்னென்னா, இவங்க வந்து இவ்வளவு நிறைய கடைகள் வைக்கிறதுனாலையும் ரொம்ப மக்கள் வர்றதுனாலையும் அது ஒரு பிஸ்னஸ் ஒரு இடம் மாதிரி மாற்றுறதுனால ரொம்ப மக்கள் வர்றாங்க. எல்லாமே இயற்கையாக இருக்கான்னு பார்த்தா அது ஒவ்வொருவங்களுக்கும் ஒவ்வொரு ரசிப்பு இருக்கும். என்ன கேட்டால் அவ்வளவு அழகாக இருக்கா இல்லைன்னா இல்லை. இன்னும் ஏதோ சொல்லி சொல்லி இவ்வளவு ஆட்கள் வந்திருப்பாங்க. அப்புறம் என்ன, சாயந்தரம் நேரங்களில் நேரம் போகாமல் இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நல்லது. அல்லாமல் நம்ம ரொம்ப தூரத்துலேருந்து வர்றவங்களுக்கெல்லாம் இது வந்து ஒரு பெரிய நல்ல அழகான இடம் அப்படின்னு சொல்கிறதுக்கு இங்கே இல்லை. இது ஏன்னா இதை விட நல்ல அழகான கடற்கரைகள் வேறு பகுதியில் இருக்குது. இது இவங்களா சொல்லி சொல்லி இப்படி ஆக்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறோம். ஏன்னா இங்கே வந்து பட்டம் விடுறதா சிறப்புன்னு சொன்னாங்க. கடற்கரையில் எந்த கடற்கரையில் பட்டம் விட்டாலும் பறக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ காற்று இருக்கும். அப்புறம் இங்கே மட்டும் ஏன் அப்படி பண்ண சொல்கிறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. இந்த கடற்கரையிலேருந்து வெளியே வந்துட்டுருக்குறோம். பாருங்கள், இப்போ எவ்வளோ வண்டியெல்லாம் இங்கே நிற்கின்னு பாருங்கள். நம்ம வந்த டைமில் அப்படியே வெறிச்சோடி இருந்த மாதிரி இருக்குது. எல்லாம் ஒரு பிஸ்னஸ் தந்திரம் தான் இது எல்லாமே. கொஞ்சம் மக்கள் வருவாங்க,
அவங்க இந்த பொருட்கள் வாங்குறதுனால அந்த மக்களுக்கு ஏதோ வருமானம் கிடைக்குது, அவ்வளோதான் இங்கே இருக்குது. அதை விட்டுட்டு இந்த கடற்கரை நல்லா அழகாக இருக்குன்னு சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை.
ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு ரசிப்புத்தன்மை இருக்கும். எனக்கு வந்து இயற்கை வந்து அதிகமாக பிடிக்கும். சிலவங்களுக்கு அதிகமாக அந்த ஆள் கூட்டம்
இருக்கிறது பிடிக்கும். அவங்களுக்கு இது நல்லா தான் இருக்கும்.
பார்வையை பொறுத்தும் ரசிப்பை பொறுத்தும் தான் அது அமையுது, மற்றபடி ஒன்றுமில்லை.
இப்போ நாம் திரும்பவும் நடந்து இந்த ரயில்வே ஸ்டேஷன் வரைக்கும் நம்ம நடந்து தான் போகிறோம். ஒரு 10-15 நிமிஷம் நடக்க வேண்டியது. இந்த டைமுக்கு போனால் தான் புனலூர் மதுரை அந்த ட்ரெயின் நமக்கு 6:25க்கு அந்த வண்டியை பிடிக்க முடியும். இப்போ நம்ம ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டோம். டிக்கெட் எடுத்துட்டோம். 50 ரூபா தான் டிக்கெட். உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.